ஆத்மஹனு ஜனாக. நேற்று வந்து குருநாதர் யஜுர்வேதத்துடைய கடைசி அத்தியாயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆத்மஹனு ஜனாக, இதை பற்றி நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் திருப்பி திருப்பி கேட்கறதுனால நம்மளுடைய ஞானம் வந்து திருடமாகும், நமக்கு வந்து நிறையா விஷயங்கள் புரியும். நமக்கு இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் ஸ்ட்ரைக் ஆகாமல் இருந்தால் அந்த விஷயம் ஸ்ட்ரைக் ஆகும். அதனால தான் திருப்பி திருப்பி வேத மந்திரத்தை கேட்கணும். ஆத்மஹனு ஜனாகனா என்ன அர்த்தம்னா, ஹனுனா ஹத்யா, ஆத்ம ஹத்யா, ஜனானா வந்து மனிதன். எந்த மனிதன் ஆத்ம ஹத்யா செய்கிறானோ அவன் அசுரன். ஆத்ம ஹத்யானா என்ன அர்த்தம்னா ஆத்மாவை கொலை செய்வது. கொலை வந்து ஆத்மாவை கொலை செய்ய முடியுமானா முடியாது. ஏன்னா ஆத்மா வந்து அஜர் அமர் அவினாஷி. ஆத்மா பிறப்பற்றது, ஆத்மா இறப்பற்றது. ஸ்ரீகிருஷ்ணர் கூட சொல்றார் 2வது அத்தியாயத்துல கீதையில, இந்த ஆத்மா வந்து நெருப்புல விழுந்தா கூட எரியாது, இந்த ஆத்மா தண்ணியில போனா நனையாது, இந்த ஆத்மா காத்துனால காய வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தத்துவம் ஜீவாத்மா. பரமாத்மாவும் அதே மாதிரி ஒரு தத்துவம். ஆத்மஹனு ஜனஹனா என்ன அர்த்தம்னா, ஆத்மாவிலிருந்து புறப்படும் உன்னதமான மேன்மையான சிந்தனைகளை, அந்த ஞானத்தை வந்து தவிர்த்து விட்டு மனம் போன போக்கில் நாம் வேலை செய்தோமானால் அதுவே ஆத்மஹனு ஜனாக. உதாரணத்துக்கு சொல்லப்போனா, இப்ப ஆத்மாலேருந்து ஒரு நமக்கு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், இன்னைக்கு நாளை காலம்பரை 4 மணிக்கு எழுந்துக்கணும். ஆத்மாவுடைய ஞானம் இது. ஜீவாத்மா வந்து சொல்றது உடம்புக்கு, மனசுக்கு, நாளை காலையில் 4 o'clock alarm வை, 4 o'clock நீ எழுந்துக்கணும், நாளை காலையில் எழுந்து நீ நாம ஜபம் செய்யணும், 5:30 மணிக்குள்ளே நான் ஹோமம் பண்ணணும், 6 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும், இறை உபாசனை 2 மணி நேரத்தில் இறை உபாசனை முடிச்சிடணும்னு ஆத்மா டிசைட் பண்ணுறது. இது ஆத்மாவின் மேன்மையான அந்த திங்கிங் வெளில வருது. அந்த சமயத்தில் நம்மளுடைய புத்தி மனசு எல்லாமே அலைன் ஆகிடும். நம்ம அலாரம் செட் பண்ணிவிடுவோம், மொபைல் ஃபோன்லேயோ இல்லாட்டி அலாரம் கிளாக்லேயோ அலாரம் செட் பண்ணிவிடுவோம். அடுத்த நாள் காலம்பரை 4 மணிக்கு அலாரம் அடிக்கும். அலாரம் அடிக்கும்பொழுது அலாரத்தை எழுந்து அலாரத்தை அணைச்சிட்டு திருப்பி தூங்கிடுவோம். எழுந்துப்போம், ரொம்ப தூக்கம் சொக்கும். அந்த சமயத்தில் சோம்பேறித்தனம் வரும். சரி, இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் எடுத்துப்போம் கொஞ்ச நாள், சரி ஓகே நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லாட்டி இன்னைக்கு வந்து ஒரு 5 மணி வரைக்கும் நம்ம தூங்கலாம் அப்படின்னு அந்த சமயத்தில் வந்து மனசுலேருந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும், புத்திலேருந்து. இதுவே அதான் அந்த மனசோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ணிட்டா ஆத்மஹனு ஜனாக, நம்ம வந்து ஆத்மஹத்யா செய்து விடுகிறோம். அப்போ அந்த சமயத்தில் நம்ம அசுரன். அசுரன்னா ஒன்றும் அர்த்தம் இல்லை. அசுரன்னா பெரிய பெரிய பல்லு வச்சுண்டு பெருசு பெருசாக கொம்பு வச்சுண்டு அப்படி இருக்கிறவன் அசுரன் கிடையாது. அசுரன் என்றால் ஆத்மாவின் மேன்மையான அந்த கட்டளைகளை, மேன்மையான அதாவது உன்னதமான கட்டளைகள் எது நம்ம வாழ்க்கைக்கு தேவையோ அந்த மாதிரி இருக்கின்ற ஞானத்தை தவிர்த்து விட்டு நம் மனம் போன போக்கில் வந்து வேலை செய்யறது வந்து ஆத்மஹத்யா அப்படிங்கிற விஷயத்தை நேற்று குருநாதர் சொன்னார். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே பாருங்க, நம்மளுடைய ஆத்மா வந்து ஞானஸ்வரூபி. ஆத்மாக்கு புரியும் இது கரெக்டு இது ரைட்டுன்னு, ஆனால் உடம்பால செய்ய முடியாது. ஏன்னா ஆத்மாக்கும் உடம்புக்கும் நடுவில் மனசும் புத்தியும் இருக்கு. உடம்பு வந்து எப்போ டியூன் ஆகும்னா, உடம்பு வந்து ஞானம் மூலமாக டியூன் ஆகாது, உடம்பு வந்து ட்ரைனிங் மூலமாக டியூன் ஆகும். அதில் தான் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, அபியாசம், வைராக்கியம். வைராக்கியம்ங்கிறது ஞான மார்க்கம், அபியாசம்ங்கிறது வந்து ட்ரைனிங். அபியாசம்னா ட்ரைனிங். தினசரி உடலுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்தோன்னா 4 மணிக்கு எழுந்தே ஆகணும்னு தினசரி நீங்கள் பழகிட்டீங்கன்னா, நீங்கள் அலாரம் வைக்கலனாலும் எழுந்துட்டுருவீங்க, அலாரம் அணைச்சிட்டு தூங்க மாட்டீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த உடல் வந்து உங்களுக்கு நீங்கள் சொன்ன பேச்சு கேட்கும். ஸோ ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். அபியாசம் இல்லைன்னா நம்ம ஆத்மஹத்யா பண்ணுவோம் எப்போவுமே. ஆத்மஹத்யானா வந்து கொலை செய்வது கிடையாது. ஆத்மஹத்யானா ஆத்மாவின் மேன்மையான அந்த சிந்தனையை வந்து உடம்பு மனசு கேட்காது, இதே ஆத்மஹத்யா. அப்போ என்ன ஆகும்னா, இறைவன் சொல்றாரு, அசூர்யா நாமதே லோகா, நீ வந்து அசுரன், உனக்கு வந்து மனித யோனி உனக்கு வந்து லாய்க்கு இல்லை, உனக்கு நீ மனுஷனா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, அடுத்த பிறவியில உனக்கு அசுர யோனி கொடுப்பேன், அசுர யோனினா மிருக யோனி கொடுப்பேன் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ஆத்மஹத்யா ஆத்மஹனு ஜனாக அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசா விருத்தாக. இதோடைய ரிசல்ட் என்ன ஆகும்னா, ஆத்மாவுடைய இது வந்து நான் தூங்கி எழுந்துக்கிறதுக்கு மட்டும் ஒரு உதாரணம் சொன்னேன். இது இன்னும் ப்ராக்டிக்கலாக ஸ்பிரிச்சுவாலிட்டியில் பார்த்தோன்னா நாம ஜபம் செய்யறது. இப்போ உதாரணத்துக்கு குருநாதர் சொல்றாரு, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது உட்காந்து நாம ஜபம் செய். நம்ம உட்காரும்போது தான் பலவிதமான டிஸ்டர்பன்ஸ் வரும் மைண்டில். அப்போ என்ன பண்ணுவோன்னா, அந்த மைண்டு சொன்ன பேச்சு, இப்போ நம்ம காஃபி குடிக்கணும், பசியோடு இருக்குது, மைண்டு சொல்லும் 5:30 மணி ஆயிடுச்சு காஃபி குடி, இல்லாட்டி வந்து பால்காரன் வெளில வருவான், நம்ம வந்து ஒரு கதவை திறந்து வச்சோமா பூட்டினோமா பால் கவர் வச்சோமா எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி பலவிதமான சிந்தனைகள் வந்து நம்மளுடைய இந்த தவத்தை கலைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த சிந்தனைக்குள்ளே ஓடிடுவோம், தவம் கலைஞ்சிரும். இது பேர் அசூர்யா, இது அசூர்யா அசுரனுடைய ஆக்டிவிட்டி. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்தேன தமசாவிரத்தாக, அந்த காரத்தில் அஜ்ஞானத்தில் நம்ம பிரவேசித்து விடுவோம். ஏன்னா அசுர யோனி, இது அசுர யோனியுடைய இண்டிகேஷன். இன்னைக்கு உலகத்துல 99% இல்லாட்டி 99.9% மனிதர்கள் வந்து அசுரர்கள். ஏன்னா அவங்க வந்து மனம் போன பாதையில் போகிறார்கள், ஆத்மாவின் பாதையில போறது கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஞானம். அதான் நேற்று குருநாதர் சொன்னாரு, குருநாதருக்கு போகணும்னு உனக்கு மனசுல வருது, இந்த வாட்டி ஜூன் மாசம் இல்லை ஜூலை மாசம் நான் குருநாதர்கிட்ட போகணும். அப்போ மனசுல வரும்போது நம்ம பிளான்லாம் பண்ணிட்டோம், ஆக்டிவிட்டி பிளான் பண்ணிட்டோம், இவ்வளோ ரூபா செலவாகும். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து பெங்களூர்லேருந்து குருநாதரை பார்க்க போகிறேன்னா பெங்களூர்லேருந்து ஃப்ளைட் பிடிச்சி போயிட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு 50,000 ரூபா செலவாகும் ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டு. இங்கேருந்து அமிர்த்சர் போகணும், அமிர்த்சருக்கு போயிட்டு வர ஃப்ளைட் 30,000 ரூபா. அப்புறம் அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி இல்லாட்டி பஸ்ஸு பிடிச்சி, நான் டாக்ஸியில் போவேன், டாக்ஸியில் பிடிச்சி போனால் அங்கே ஒரு 5,000 ரூபா ஒரு சைடுக்கு, 10,000 ரூபா போயிட்டு வரத்துக்கு. அதுக்கப்புறம் குருநாதரை நான் தட்சணை கொடுப்பேன், ஒரு 5,000 ரூபா தட்சணை கொடுக்குறேன்னா எப்படி இருந்தாலும் 45,000 நான் வச்சுக்கணும் கையில், 50,000 ஒரு ஆளுக்கு. குடும்பத்தோடு போனால் 1.5 லட்ச ரூபா நான் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ மனசு என்ன சொல்லுன்னா, எதுக்கியா அங்கெல்லாம் போயிட்டு ஒரு 3 நாள் 4 நாளுக்காக இவ்வளோ செலவழிக்கிற, இந்த 1.5 லட்ச ரூபா நீ சேவிங் பண்ணு, இந்த 1.5 லட்ச ரூபானால நீ வந்து ஒரு புது மொபைல் ஃபோன் வாங்கலாம், உன்னுடைய அடுத்த விஷயங்கள் அடுத்த நடவடிக்கை வாழ்க்கைக்கு எவ்வளவோ தேவை இருக்குது அந்த பணத்தினால. ஸோ குருநாதர்கிட்டலாம் இப்போ போவேன்னா அது 70 வயசுக்கு மேலே பார்த்துக்கோ, இப்போ எதுக்கு அப்படிங்கிற இன்னொரு ஒரு சிந்தனை வரும். ஸோ குருநாதர் என்ன சொல்லுவார்னா, பணம் வந்து நம்ம எவ்வளவோ செலவழிக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு பணம் சேர்த்து வச்சு குருநாதர் கிட்ட போய் பார்த்து அவரை தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட ஞானம் கேட்டு வந்து அதுக்காக நம்ம பணம் செலவழிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆல்டர்னேட் ரூட்ஸ் இருக்குது. ஓகே சரி, ட்ரெயினில் போனால் எக்ஸ்ட்ரா 2 டேஸ் செலவாகும், ஆனால் ட்ரெயினில் போனால் டிக்கெட் 2,000 ரூபா தான், 20,000 ரூபா 2,000 ரூபா ஆயிடுச்சு. ஸோ பிளான் பண்ணலாம், ஆனால் நமக்கு ஆட்டிடியூட் கிடையாது. ஆத்மஹத்யா அந்த இடத்துலயே பண்ணிவிடும். இவ்வளோ செலவு பண்ண வேண்டாம், குருநாதர்லாம் நான் போக வேண்டாம், நான் இங்கேருந்தே கேட்டுக்கிறேன், யாரோ ஒருத்தர் யூடியூப்ல சொல்கிறாரு, குருநாதர் என்ன சொல்கிறாரோ அதை யூடியூப்ல சொல்கிறாரு, அதை நான் கேட்டுக்கிறேன், நான் வீட்டில் இருந்தே குருநாதரை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து இந்த வேத ஞானம்லாம் தேவையில்லை, எனக்கு பக்கத்தில் வந்து இந்த இது விட்டல் தாசருடைய சத்சங்கம் நடக்கிறது அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன், இல்லாட்டி நான் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா பார்த்துக்கிறேன், எதுக்கு வேதம்லாம் தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வரும். இது எல்லாமே ஆத்மஹத்யா. நம்மளுடைய ஞான மார்க்கத்தில் வந்து டோட்டலாக நம்மளை கட் பண்ணி விட்டு நம்மளை வந்து அசுரனாக மாற்றி விடும். ஸோ நம்ம எவ்வளவுதான் <clears throat> குருநாதர் சொல்லுவார், நேத்தி கூட சொன்னார், நீ செலவழிக்கிற பணம் இருக்கு பாரு, அது தானத்தில் போகிறது. அது ஃப்ளைட்டுக்காரனுக்கு போனாலும் அந்த இறைவனுடைய கண்ணோட்டத்தில், குருநாதருடைய கண்ணோட்டத்தில் நீ தானம் செய்து விட்டாய் இறைவனுக்காக. உன்னுடைய நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வந்து வேதத்திற்காக, யாகத்திற்காக, ஞானத்திற்காக, இறைவனுக்காக செலவழிக்கிறல்ல, அது வந்து தானம், உண்மையான தானம். நீ வந்து 100 ரூபா செலவழிச்சேன்னா உனக்கு 10,000 ரூபா ரிட்டர்ன் வரும். ஆனால் வந்து நீ என்ன பண்ணுவேன்னா, உன்னுடைய திங்கிங் வந்து ஞானம் கிடையாது, உன்னுடைய திங்கிங் வந்து ப்ராஃபிட் லாஸ். ஸோ அதனால் வந்து நீ ஆத்மஹத்யா பண்ணிடுவ அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அருமையாக சொன்னார். அப்புறம் வந்து வேதத்தில் இருக்கிற வித்யால வந்து ஒரு அருமையான வித்யா, சர்ப்ப வித்யா பற்றி சின்ன ஹிண்ட் கொடுத்தாரு நேத்திக்கு. குருநாதர் என்ன சொன்னார்னா, நாரதர் பற்றி பேசும்போது சொல்லியிருந்தார், நாரதர் வந்து சர்ப்ப வித்யால வந்து மிகச்சிறந்த ஞானி. அதாவது சர்ப்பங்களை கட்டுப்படுத்தல், அதாவது கட்டுப்படுத்தல்னா அவருக்கு தெரியும், தினசரி அக்னிஹோத்திரம் செஞ்சு நாம ஜபம் செஞ்சு பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து வேத வழியில நடந்தா பாம்பு கொத்தாது. பாம்பு இருக்கிற இடத்துக்கு போனா கூட பாம்பு கொத்தாது.
குருநாதர் சொல்லுவார், நான் வந்து தவம் செஞ்ச குகையில் எக்கச்சக்க பாம்பு, நூற்றுக்கணக்கான பாம்பு இருக்கும், ஆனால் ஒரு தடவை கூட என்னை கொத்தினது கிடையாது. எனக்கு பயமும் வந்ததில்லை, அதுக்கும் என்னை பார்த்து பயம் வந்ததில்லை. நான் மாட்டு தவம் செய்வேன், அது மாட்டும் இருக்கும், நான் எழுந்து போவேன், நான் வந்தாலும் சரி போனாலும் சரி டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இது எல்லாமே சர்ப்ப வித்யால. எந்த மனிதன் உண்மையாகவே வேத வழியில் நடக்கிறானோ அவனை பாம்பு கொத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். பீகாரில் வந்து ஒரு குருநாதருடைய ஒரு சிஷ்யை, அவங்க வந்து அவங்க துணிக்குள்ளே பாம்பு போயிடுச்சு. அந்த சல்வார் கமீஸ் போடுவாங்க பாருங்களேன், பேண்ட்டுக்குள்ளே பாம்பு போயிடுச்சு. அவங்க அந்த பேண்ட்டை போட்டுட்டாங்க, அந்த பாம்பு ஒட்டின்னு இருக்கு. இவ்வளோ பெரிய பாம்பு, பட் ஆனால் ரொம்ப விஷமுள்ள பாம்பு. அவங்கள வந்து அவங்களுக்கு தெரியல, அவங்க துணி போட்டுன்னு உட்கார்றாங்க, ஏதோ ஒன்று நெளிகிற மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் மடமடன்னு போயிட்டு எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே பாம்பு இருக்கு, ஆனால் அவங்கள கொத்தலை. ஸோ குருநாதர் தான் சொன்னார், நீ வந்து தினசரி அக்னிஹோத்திரம் செய்கிற, தினசரி அபியாசம் செய்கிற, உன்னை பாம்பு ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு அந்த சக்தியே கிடையாது அப்படின்னு சொன்னார் குருநாதர். ஸோ இது எல்லாமே இறைவனுடைய ஆசீர்வாதங்கள். வேதத்தில், மகாபாரதத்தில் கூட வியாசர் சொல்வார் இந்த ஆசீர்வாதம், உண்மையாக வேத வழியில் நடப்பவனை பாம்பு கடிக்காது, மற்ற விலங்கினங்களும் உன்னை துன்பப்படுத்தாது. நீ வந்து வெஜிடேரியன் சாப்பிட்ற, தினசரி ஹோமம் பண்ற, நல்ல தூய்மையான உள்ளம் இருந்தால் உன்னை எந்த ஒரு மிருகமும் ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற ஆசீர்வாதம் வேதத்தில் இறைவன் சொல்றார். அப்புறம் நேற்றுக்கு என்ன சொன்னார்னா, லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, மனசை வந்து என்றைக்குமே கேட்காத. எந்த ஒரு விஷயம் நீ நடவடிக்கை பண்ணும்பொழுது இது மனசுடைய வார்த்தையா உன்னுடைய ஆத்மாவின் வார்த்தையான்னு யோசிச்சு பார்த்துட்டு, அது மனசோடதா இருந்தால் மனசை ஃபாலோ பண்ணாத, ஆத்மாவின் வார்த்தையை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னார் குருநாதர். அப்புறம் இறைவனை பற்றி பேசும்பொழுது ஏக்கம் சத்விப்ரா பகுதா வதந்தி, இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே. அந்த ஒரே இறைவனுக்கு பலவிதமான பெயர்கள் வேதத்தில் மட்டுமே உள்ளன. வேற எந்த இடத்துலையும் இறைவனுடைய பெயர் கிடையாது. வேதத்தில் இருக்கிற பெயர் தான் இறைவனுடைய பெயர். அந்த இறைவன் ஒருவனே. சிவன் வேறு, ராமர் வேறு, கிருஷ்ணர் வேறு, அல்லாஹ் வேறு, ஜீசஸ் வேறு, இவங்கெல்லாம் இறைவன் நம்ம சொல்றது வந்து வேதத்திற்கு எதிரான விஷயம். இவங்கெல்லாம் யாருமே இறைவன் கிடையாது. இறைவன் என்பவன் வேத ஞானத்தை வழி வழியாக அனாதி காலத்திலிருந்து மனிதர்களுக்கு கொடுப்பவன் இறைவன். ஏக்கம் சத், இறைவன் ஒருவனே. ஒரு மந்திரம் சொல்லும்பொழுது காலம்பர எழுந்து ஹோமம் பண்ற மந்திரம் சொல்றேன்னா அந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை நல்லா புரிஞ்சு ஹோமத்தில் ஆகுதி போடு அப்படின்னு நேத்துக்கு சொன்னார் குருநாதர். அப்புறம் காயத்ரி மந்திரத்தை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜபம் பண்ணு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆகுதி போடு. காயத்ரி மந்திரத்துல ஸ்துதி, பிரார்த்தனை, உபாசனை மூணுமே இருக்கு. இறைவனுடைய கம்ப்ளீட் வர்ஷிப் காயத்ரி மந்திரம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து ஒரு குருநாதர், சமாதி அடைஞ்ச ஒரு குருநாதர் இருக்காருன்னா அவருக்கு நீ சேவை செய்வது வந்து சாக்ஷாத் பரபிரம்மனுக்கு சேவை செய்வதற்கு சமமானது. ஏன்னா அந்த குருவின் உள்ளே தான் இறைவன் இருக்கிறார். ஸோ குருக்கு சேவை செய்வது இறைவனுக்கு சேவை செய்வது.
அதே மாதிரி வந்து ஒரு குருநாதருடைய ஆசிரமத்துக்கு நீ கால்குலேட் பண்ணுறல்ல, பணம் போட்டு கால்குலேட் பண்ணணும். நம்ம சில பேர், நிறைய பேருக்கு பண பிரச்சனை இருந்தால் அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குருநாதர்கிட்ட போக முடியும். அப்படி இருக்கிற எங்கள் குருநாதர் சிஷ்யர்கள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப ஸ்ரத்தையோடு இருப்பாங்க. பணம் இருக்காது, ரொம்ப விவசாயி, ஏழைகள். வருஷத்துக்கே அவங்களோட இன்கம் வந்து 3-4 லேக்ஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால ஃப்ளைட்லலாம் வர முடியாது, 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. பட் குருநாதர்கிட்ட கண்டிப்பாக ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வருவாங்க. ட்ரெயினில் அன்ரிசர்வ்டில் ஏறி இல்லாட்டி ஸ்லீப்பர் கிளாஸில் படுத்துட்டு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு செலவாகும். நான் இப்போ 50,000 ரூபா கால்குலேட் பண்ணல, அந்த மாதிரி 1000 ரூபா 1500 ரூபால வந்துருவாங்க குருநாதர்கிட்ட. ஆனால் ரொம்ப கடுமையாக இருக்கும் அந்த அந்த பயணம். அப்போ குருநாதர் சொன்னார், நீ பயணிக்கிற பாரு, வீட்டிலேருந்து நீ குருநாதர்கிட்ட போகணும்னு நினச்சின்ட்ட பாரு, அந்த இடத்துலேருந்து உன்னுடைய தபஸ்யா கவுண்ட் ஆகும், தவம். குருநாதர்கிட்ட நீ பயணிக்கும் பொழுது அக்கம் பக்கம் வம்பு பேசிட்டு வராத, குருநாதருடைய நினப்புலவா, வேதத்துடைய நினப்புலவா, மந்திரத்தோடைய நினப்புலவா அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே தவத்தில் அடங்கும். ஸோ அதனால வந்து இது வந்து யாகத்துக்கு வந்து குருநாதரை தரிசிப்பது, வேதங்களை கேட்பது, குருநாதருடைய ஆசிரமத்தில் பெருக்கி துடைக்கிறது, வேலை செய்யறது வந்து எவ்வளவு கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத அந்த புண்ணியம். ஒரு ஆவுத்திக்கான ஒரு புண்ணியத்தை வந்து நீ விலை கொடுத்து வாங்க முடியாது. அதுதான் வேதத்தின் ரகசியம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். இந்த குருநாதர் நேற்றுக்கு மந்திரம் சொல்லும்போது சொன்னார், ஒவ்வொரு மந்திரமும் வந்து இறைவனுடைய மந்திரம். ஒவ்வொரு மந்திரத்துக்குள்ளேயும் ஆழமான ஞானம் இருக்கு. ஒவ்வொரு மந்திரத்தையும் நீ நல்லா புரிஞ்சு வாழ்க்கையில கடைப்பிடி. வியாசர் வந்து என்ன சொன்னார்னா, வியாசர் வந்து புக்கு வேதம் கிடையாது. புத்தகத்தை பார்த்து நீ படிக்கிற 4 வேதமும் உனக்கு பொட்ட நொற்றா இருந்தா நீ வேத ஞானி கிடையவே கிடையாது. வேதம் வந்து குருநாதர் யார் யார் இருக்காரோ அவருக்கு அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஞானமே வேதம், வேற வேதமே கிடையாது. அதே மாதிரி வந்து குருநாதர் சொல்றாரு, வேதத்துல இறைவன் சொல்றாரு ஒரு மந்திரத்துல, இந்த போஜனம், இந்த பதார்த்தங்கள், இந்த செல்வங்கள், உன்னுடைய குடும்பம், எல்லா விஷயமும் வந்து ஒரே ஒரு பிரயோஜனத்துக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். உனக்கு அபவர்க்கம், மோட்சத்திற்காக. உனக்கு உடல் இருக்கு, தினசரி என்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ற, பட் இறைவனை மறந்துடுற. அப்ப என்ன யூஸ் உனக்கு ஹியூமன் பாடி கிடைச்சு? அதனால தான் இறைவன் அடுத்த பிறவியில உனக்கு ஹியூமன் பாடி கொடுக்க மாட்டார், மனித பிறவி கொடுக்க மாட்டார். ஏன்னா நீ இறைவனை மறந்துட்ட. ஏன்னா நீ எந்த பர்பஸ்க்காக உனக்கு ஹியூமன் பாடி கிடைச்சதோ அதை நீ நிறைவேற்றவில்லை. ஸோ அதனால உனக்கு ஹியூமன் பாடி கிடைக்காது. ஸோ இந்த விலை மதிக்க முடியாத இந்த ஹியூமன் பாடியை நீ காப்பாத்து. அதே மாதிரி குருநாதர் சொன்னார், தவம் செய்யும்பொழுது நிறைய துக்கங்கள் எனக்கு வாழ்க்கையில் இருந்தது. நான் தவம் செய்யும்பொழுது எக்கச்சக்க தடங்கல்கள் இருந்தது, பல விதமான துக்கங்கள் வந்தது. நான் வந்து லடாக்கில் உட்கார்ந்து தவம் செய்யும்பொழுது மனசில் வந்து ஒரு கவிதை வந்துன்னு சொல்லிட்டு ஒரு அந்த புத்தகத்தில் கூட எழுதியிருக்காரு. அது என்ன, அது உருதுல கவிதை எழுதினார் குருநாதர். அதான் சொன்னார், துக்கம் எனக்கு வந்து வாழ்க்கையில் துக்கம் வருது, ஆனால் அந்த துக்கத்தை யார் கொடுக்குறா? அந்த துக்கத்தை நீ தானே எனக்கு கொடுக்குற, நீ தான் எனக்கு உலகத்திலேயே பிடித்தவன், நீ தான் என்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு எனக்கு துக்கத்தை கொடுக்குற. ஸோ நீ கொடுக்கறதுனால எனக்கு துக்கமும் அமிர்தமே. ஸோ அதனால துக்கம் எனக்கு துக்கம் இல்லை, துக்கம் எனக்கு சுகமாக தெரியுது, ஏன்னா நீ எனக்கு கொடுக்குற. அப்படிப்பட்ட பாசம் வர வேண்டும் இறைவன் மேலே, அப்படிப்பட்ட பாசம் வர வேண்டும் குருநாதர் மேலே. அப்படிப்பட்ட பாசமும் அன்பும் இறைவன் மேலே வந்துட்டா கண்டிப்பாக நீ சமாதி அடைஞ்சிடுவ அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் குருநாதர் சொன்னார், என்னுடைய இப்போ நேற்றுக்கு வந்து இப்போ இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி குருநாதருடைய பிறந்த நாள், 85 வயசு ஆகிடும். குருநாதர் சொன்னார், பலவிதமான மேதாவி பாடகர்கள்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க, பல ரொம்ப அருமையான பாடகர்கள்லாம். ஆனால் எல்லாருமே வந்து 75-80 இயர்ஸ் வரைக்கும் தான் பாடுவாங்க. 75 இயர்ஸ் மேலே அவங்களுடைய வாய்ஸ் போயிடும். பட் நேற்று குருநாதர் பஜனை பாடியிருந்தார் இறைவனை பற்றி. ஸோ அதான் சொன்னார், எனக்கு 85 வயசு ஆயிடுச்சு, எனக்கும் இப்போ பாடுறதுக்கு வந்து வாய்ஸ் கிடையாது, என் வாய்ஸ் நல்லா இருக்கா எனக்கு நல்லா இல்லையா அதெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. ஆனால் எனக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காரு இறைவன். இன்னைக்கும் நான் வந்து ஸ்வரம் எடுத்து ஒரு நேற்று வேத மந்திரம் நிறையா பாடினார், மற்ற பஜனை பாடினார். அதான் சொன்னார், இந்த வயசுலேயும் வந்து இறைவன் எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காரு. யாகத்தில் உட்காரும்போது தான் இந்த ஸ்ட்ரென்த் வருது. நான் வந்து இப்போ வீட்டுக்கு ரூம்குள்ளே போயிட்டு பாடணும்னா என்னால் முடியாது. இது இறைவன் எனக்கு கொடுக்குற ஒரு சக்தி. இது வந்து வேதத்தில் இருக்கிற வேத மார்க்கத்தில் இருக்கிற வித்வான்கள் கடைசி மூச்சு இருக்கும் வரை வந்து இறைவனை வந்து ஸ்துதி பாடுவாங்க. இறைவனை வந்து ஸ்துதி பிரார்த்தனை உபாசனை மூலமாக மற்ற பஜனை மூலமாக வந்து அவங்க இறைவனை ஸ்துதி பாடுவாங்க. ஸோ அதனால் எனக்கு 85 வயசு ஆயிடுச்சு, நான் பாட முடியாத சுச்சுவேஷன், பட் இருந்தாலும் என்னால் இறைவனை வந்து புகழ் பாடாமல் இருக்க முடியல அப்படிங்கிற விஷயத்த நேற்றுக்கு சொன்னார். அப்புறம் வந்து இறைவன் வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த இதை பற்றி சொல்லும்பொழுது சொல்கிறார் குருநாதர், ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் வேண்டாம், ஃபிசிக்கலாக நீ சார்மிங்காக இருக்க, நீ அழகாக இருக்க அப்படிங்கிற அட்ராக்ஷன் இருந்தால் அது அழிஞ்சிரும். ஃபிசிக்கல் பாண்டேஜ் வேண்டவே வேண்டாம். அன்பு வந்து ஆத்மாலேருந்து ஏற்பட வேண்டும். ஒரு ஒரு உனக்கு வந்து உன்னுடைய மனைவி மேலே, உன்னுடைய மகள் மேலே, மகன் மேலே இந்த மாதிரி அன்பு இருக்கும்பொழுது அது ஆத்மாவுடைய அன்பாக இருக்க வேண்டும். வெறும் சரீர பொருளுக்காக இல்லாட்டி உடலுக்காக அழகுக்காக அந்த மாதிரி வந்து உனக்கு அன்பு இருந்தால் வந்து கண்டிப்பாக அது உனக்கு ரொம்ப துக்கத்தை தரும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் வந்து கடைசி என்ன சொன்னார்னா, வீத்தையே கிருணானோ, நேற்றுக்கு வந்து சாமவேத மந்திரங்கள் ஆரம்பிச்சார் நேற்றுக்கு ஆகுதி போடுறதுக்கு. ஸோ வீத்தையே கிருணானோ அக்ன ஆயாஹி, ஹே இறைவா, அக்ன ஆயாஹிங்கிற மந்திரத்தில் நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். ஹே இறைவா, நீ உனக்காக நான் வந்து தவம் செய்கிறேன், நீ எனக்குள் வந்து விடு, எனக்குள் நீ காட்சி அளித்து விடு. வந்து விடுனா வெளியிலேருந்து வர்றது கிடையாது, நீ எனக்குள்ள இருக்க, ஆனால் எனக்கு தெரியல. ஸோ நான் உன்னை தினசரி உபாசனை செய்கிறேன், நீ வந்து எனக்கு காட்சி அளித்து விடு. அக்ன ஆயாகி வீத்தையே, எதற்காக? ஞானத்திற்காக. ஞானம் அளித்து எது வந்து உண்மை, எது பொய், எது நித்தியம், எது அனித்தியம், எது சுகம், எது துக்கம், எது அழுக்கு, எது சுத்தமானது, இந்த மாதிரி ஞான எனக்கு வந்து பாகுபாடு வேணும். அந்த ஞானம் எனக்கு கொடு தந்தருள். நீ வந்து எனக்கு காட்சி வந்து எனக்கு பணம் வரணும், அதுக்காக நீ எனக்கு காட்சி அளி அப்படின்லாம் வேண்டிக்கிறேன். எனக்கு ஞானம் வேணும். இந்த உலகத்துல நான் எதற்காக வந்தேன், நான் எப்படி வாழ்க்கையை வாழணுங்கிற ஞானத்தை கொடு, உன்னை நான் உபாசிக்கிறேன் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் கடைசியில் என்ன சொன்னார்னா, தேவேபிர் மானுஷே ஜனே, எந்த மனிதனுக்கும் ஒரு விஷயம் நல்லதோ, நல்ல விஷயம் நல்ல ஞானம் தேவேபிர் யோகிகள் மூலமாக மட்டுமே கிடைக்கும். யோகி எந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல ஞானமே கிடையாது. மற்ற யோகிகள் இல்லாத இடத்துல எல்லாமே அஞ்ஞானம். யோகிகள் மூலமாக தான் மனிதர்களுக்கு ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற சாமவேத ரகசியத்தை நேற்றுக்கு சொல்லி முடிச்சாரு. அப்புறம் கடைசியில ஒரு விஷயம் சொன்னார் குருநாதருடைய வாழ்க்கையிலேருந்து. குருநாதர் தவம் செய்யும்பொழுது டெல்லியில ஒரு வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன பொண்ணு, டீனேஜ் பொண்ணு வச்சுக்கோங்களேன், தினசரி குருநாதரை பார்த்து நமஸ்காரம் சொல்லுவாங்களாம். அந்த சைடு காம்பவுண்ட் வால்லேருந்து தினசரி நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். குருநாதர் பதில் சொல்லாமல் அப்படியே போயிட்டு வரான். அப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு. குருநாதரை கூப்பிட்டு வந்து, நீங்கள் என்ன மனசில் பெரிய இதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, ஏதோ சத்தம் போட்டாங்க குருநாதரை. குருநாதருக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. இல்லை, என் பொண்ணு இவ்வளவு நாளாக கடந்த இவ்வளவு மாசங்களாக உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறா தினசரி, நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் சொல்லலை, ஒரு பதிலுக்கு வணக்கம் வைக்கல, இந்த மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ குருநாதர் சொன்னார், எனக்கு சத்தியமாக தெரியாது, நான் வந்து உங்கள் பொண்ணு நான் பார்த்தேன்னான்னு கூட தெரியாது, உங்கள் பொண்ணு நமஸ்காரம் பண்ணுறா எனக்கு தெரியாது, என்னுடைய சிந்தனை எப்பொழுதுமே இறைவனில், நான் நடந்து போனாலும் என்னுடைய சிந்தனை என்னுடைய மனசு வந்து இறைவனோட கனெக்டாக இருக்கிறதுனால எனக்கு தெரியல. யாராவது என்னை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணாமல் இருக்கவே முடியாது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு குருநாதர் ஆசீர்வாதம் பண்ணாராம். இது நேற்று அதான் சொன்னார், குரு என்னுடைய வாழ்க்கை மூலமாக நீங்கள் என்ன கற்றுக்கணும்னா, எப்படி வந்து இறைவனுடைய சிந்தனையிலே நான் இருந்தனால எனக்கு அக்கம் பக்கம் என்ன நடக்கிறதுன்னு எதுவுமே தெரியாது. என்னை வந்து திட்டினவங்க இருக்காங்க, என்னை கேவலமாக பேசினவங்க இருக்காங்க. நான் மிலிட்ரியில் இருக்கும்பொழுது பலவிதமான பிரச்சனைகள் இருந்தேன். அப்போ இருந்தாலும் என்னுடைய மனசு எப்பொழுதுமே இறைவனோட இருந்தது. அந்த மாதிரி நீங்கள் இருந்தால் தான் சமாதி அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.